அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எனது அருமை நண்பர்களுக்கும் அனைவருக்குமே முதற்கண் நன்றி கலந்த வணக்கங்கள். என்னை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி வந்து இப்போது நம்ம பண்ணுற வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே நம்ம யோசிச்சு யோசிச்சு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்பொழுது புது புதுசாக நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரே மாதிரி நம்ம வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணி அதை வந்து திருப்பி ரிப்பீட்டாக நம்ம பண்ணோம்னா நம்ம வந்து நிறைய நம்ம எதிர்பார்க்குற வீடியோக்கெல்லாம் வந்து அந்தளவுக்கு ஒரு வரவேற்பு இல்லாமல் ரொம்ப ஒரு இதுவாக போயிட்டு இருக்கும்போது நமக்கு என்னடா பண்ணலாம் புதுசாகன்னு யோசிக்கும் பொழுது நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் நம்மளை சார்ந்த நம்மளை நல்ல விரும்பிகள் என்று சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து கேட்கக்கூடிய அந்த கமெண்ட்ஸ்களுக்கு உண்டான சரியான பதில்களை தரலாம் என்ற ஒரு முடிவில் தான் ஒரு நல்ல நல்ல வீடியோக்களை இது போன்ற அமைப்புகளோடு நான் வந்து தந்து கொண்டிருக்கிறேன். இந்த ஒரு தருவாயிலே இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏற்கனவே ஒரு பார்ட் 1 என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பார்ட் 1 இருக்கக்கூடிய அந்த ஒரு வெளிநாட்டின நாய்களை எல்லாம் அரசு பேன் செய்துவிட்டு இப்பொழுது பேன் செய்துவிட்டு நம் நாட்டு நாய்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கும் இத்தருவாயில் இது போன்ற ஒரு வீடியோக்கள்லாம் வந்து வரவேற்பை பெறும்பொழுது சந்தோஷமாக இருக்கிறது. அதை பற்றின ஒரு சின்ன வீடியோ தான் இது. வந்து பாகம் 2ஆக வெளிவரும். ஏற்கனவே ஒரு பாகம் 3 வந்துடுச்சு. மிஞ்சி போனால் ஒரு 100 வியூஸ் 150 வியூஸ் கூட அப்படியே போயிட்டுருக்கு. அவ்வளோதான் போகுதுன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் வந்து அன்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து இன்னும் நிறைய அன்பர்களுக்கு அவங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறைய ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கெல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். பட் எவ்வளோ பேர் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ அதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. பட்டு நன்றாக இருந்தால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட்டை நீங்கள் வந்து எனக்கு தெரிவிக்கணும்னா கண்டிப்பாக வந்து ஷேரை தவிர்த்து ஒரு நல்ல ஒரு விஷயமா வேறு எதுவும் இருக்க முடியாது. ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணிட்டோம், பட் ஷேர் பண்ணாலே வந்து நிறைய வியூஸ் பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம வந்து சந்தோஷப்படுவோம். ஸோ இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து அறிமுகத்தையே ரொம்ப நேரமாக பேசிட்டேன். ஸோ அறிமுகம் தேவையில்லை. நம்ம நிறைய விஷயங்களை நிறைய வீடியோக்களில் நல்ல நல்ல வீடியோக்களாக இப்போ தந்து கொண்டிருக்கிறோம் என்பது அனைவருக்குமே தெரிந்த விஷயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வீடியோ ஆகப்பட்டது நம்முடைய இந்த வெளிநாட்டு நாயினங்களில் சிலவற்றை வந்து அரசு வந்து பிராண்ட் நம்முடைய பாரத அரசாங்கம் தடை செய்திருக்கிறது. அது போலவே சில நல்ல ஒரு ப்ரீடுகளை கூட அந்த ஒரு ஃபாரின் ப்ரீடில் கூட நல்ல ப்ரீடுகளெல்லாம் தக்க வச்சுருக்காங்க. நம்மளுடைய இந்தியன் ப்ரீட்ஸில் கூட சில ப்ரீடுகளை வந்து தக்க வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லி நிறைய விஷயங்களை வந்து வெளிநாட்டு நாய்களிலும் அது போன்ற ஒரு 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 இனம் இருக்கிறது. அது போலவே இது போன்ற ஒரு உள்நாட்டு நாய் நம் நாட்டு நாயினங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வரவேற்பை பெற்று இன்று வந்து ஒரு நல்ல ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் சொல்ல போனால் அந்த புள்ளிக்குட்டான்னு சொல்லுவாங்க. இந்த புள்ளிக்குட்டா பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஏஷியன் டாக்ஸு. அது வந்து பாகிஸ்தான்லேருந்து இங்கே இறக்குமதி ஆகி இங்கேருந்து வந்து போய் அதுக்கப்புறமா டெவலப் ஆகிட்டு பாகிஸ்தான்காரன் டெவலப் ஆகினாங்கன்றது தான் உண்மையான விஷயம். இங்கேருந்து போய் தான் பாகிஸ்தானில் இது போன்ற இந்த ஒரு நாய்கள் எல்லாம் டெவலப் செய்யப்பட்டது. அது வந்து உருமாற்றம் ஏற்படுத்தி அது வந்து அது ஒரு ஒரு வேறு ஒரு நிலையில் கொண்டு சென்றார்கள். இது வந்து நம்முடைய தஞ்சாவூர் பெரிய கோயிலில் கூட பார்த்தீங்கன்னா இதோட ஓவியம் இருக்கும். அந்த புள்ளிக்குட்டா என்று சொல்லக்கூடிய அந்த ஓவியத்தின் ஒரு ஓவியம் வந்து பார்த்திங்கன்னா அதில் இன்றைக்குமே கருவறையில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இருந்தாலுமே நம்முடைய ராஜாக்கள் தான் முதலில் கண்டுபிடித்தார்கள். நம்ம தமிழ்நாட்டின் இளவரசர்கள் ராஜாக்கள் எல்லாம் தான் இது போன்ற நாய்களை எல்லாம் கண்டுபிடித்து வரவேற்பு தந்து அதுக்கு நல்ல ஒரு வரவேற்பை தந்திருக்கிறார்கள். ஸோ அந்த ஒரு பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நாய்கள் புள்ளிக்குட்டா நாய்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அக்ரெசிவாக இருந்தாலும் கூட அனிமல் அக்ரெஷன் தான். மனிதர்களிடையே வந்து அது கோபத்தையோ அதோடைய ஒரு வெறித்தன்மையோ அது காட்டக்கூடிய இயல்பில் இல்லை. கண்டிப்பாக வந்து இப்போ அது மாதிரி விலை அதிகமாக இருக்கக்கூடிய நாயினங்களில் இந்த புள்ளிக்குட்டா குட்டிகளுமே பப்பீஸுமே பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா கிட்டத்தட்ட வருது, 25,000 30,000 வருது. ஸோ இருந்தாலுமே அந்த ஒரு புள்ளிக்குட்டா பப்பீஸ் ஆகப்பட்டது மிகவும் வந்து பிரில்லியன்ட்டுன்னு தான் சொல்கிறாங்க. நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய காரியங்கள்லாம் கரெக்டாக செய்யக்கூடிய ஒரு நிலையில் தான் இந்த ஒரு புள்ளிக்குட்டா என்று சொல்லக்கூடிய இந்த நாய் இனங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதே போல் இந்த மலினோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நாயினங்கள், மெலினோஸ் என்று சொல்லுவாங்க, ஜெர்மன் மெலினோஸ் வரல சரியா, மெலினோஸ்னு வச்சுக்கோமே. மெலினோஸ் நாயினங்கள் நல்ல ஃபேம், இன்றைக்கி வந்து நல்ல ஃபேம் ஆகி போச்சு. இன்றைக்கி வந்து ஒரு நல்ல பெரிய லெவலில் பேசப்படுது இந்த ஒரு மெலினோஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நாயினங்கள். ஜெர்மன் மெலினோஸ் தான் நினைக்கிறேன், ஜெர்மன் மெலினோஸாக தான் இருக்கணும். ஸோ அந்த நாயினங்கள் பார்த்திங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்டை விட உருவளவிலே சிறியதாக இருக்கக்கூடிய அந்த ஒரு மெலினோஸ் என்று சொல்லக்கூடிய இந்த மெலினோஸ் ஆகப்பட்டது மிகவும் ஒரு நல்ல ஒரு நிலையில் இன்று நிறைய ட்ரைனிங் சென்டருங்களாம் பார்த்தீங்கன்னா இதை வச்சு நல்லா ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நல்ல அளவிலே நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கும் நாய்களிலே இந்த ஒரு நாயினங்களும் மெலினோஸும் ஒன்று, ஜெர்மன் மெலினோஸ். நான் அருமையான ஒரு பெல்ஜியம், சாரி பெல்ஜியம் இப்போ வந்துச்சு பாருங்கள், பெல்ஜியம் மெலினோஸ், ஜெர்மன் கிடையாது, ஜெர்மன் ஷெப்பர்டு உண்டு. இது வந்து மெலினோஸ், பெல்ஜியம் மெலினோஸ் என்று சொல்லக்கூடிய இந்த நாயினங்கள் சிறிய அளவிலே இருக்கக்கூடிய ஜெர்மன் ஷெப்பர்டுடைய சிறிய அளவிலே இருக்கக்கூடிய இந்த நாயினங்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக சொல்வதை எல்லாம் கரெக்டாக பிடித்து கொண்டு டக்கு டக்குன்னு அந்த ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிக்கிட்டு அருமையான ஒரு நிலையில் இன்றைக்கி இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புள்ளிக்குட்டா பற்றி நான் சொல்லிட்டேன். அதே போல் நம்ம நாட்டினமான புள்ளிக்குட்டா வந்து அந்த அளவு சிறந்த நாயினங்களாக இன்றளவுமே வந்து கொண்டிருக்கின்றது. அது போலவே இந்த ஜெர்மன் மெலினோஸ் என்று சொல்லக்கூடிய ஜெர்மன் மெலினோஸு மிகவும் ஒரு அருமையான ஒரு தருணத்தில் இன்றளவுமே நன்றாக ஒரு ஒப்பீடு செய்ய முடியாத அளவிலே இந்த வெளிநாட்டு இனங்களாகப்பட்ட வெளிநாட்டு இனங்களும் நம் நாட்டு இனங்களும் ரெண்டுமே கலவை, ஜெர்மன் பெல்ஜியம் மெலினோஸ் மற்றும் இந்த ஒரு நாயினம் புள்ளிக்குட்டா என்று சொல்லக்கூடிய நாயினம் ரெண்டுமே புத்திசாலிகள். ஆனால் அக்ரெசிவ் தான் இருந்தாலுமே ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு நிலையில இருந்து கொண்டிருக்கக்கூடிய நாயினங்கள். அடுத்து வந்து நம்ம நாட்டு நாயினங்களை இது வந்து பாகம் மூன்றாக கண்டிப்பாக வெளியே வரும். நம்ம நாட்டினங்கள் ஆனால் சிப்பிப்பாறை மற்றும் அந்த கன்னி, அது போலவே மண்டை நாய்கள், இது போன்ற நாய்களை பற்றி நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து இந்த ஒரு கலவையோட அடுத்த ஒரு கலவையும் சேர்த்து வெளிநாட்டு நாயினங்களையுமே ஒன்றாக சேர்த்து எது சிறந்ததாக இருக்கிறது இன்றளவுமே மக்கள் மத்தியில் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நாயினங்கள் எது என்பதை இன்னும் தெளிவாக விளக்கமாக பேசுவோம். இப்போது நம்ம வந்து பெல்ஜியம் மெலினோஸும் மற்றும் இந்த ஒரு புள்ளிக்குட்டாவை மட்டுமே பேசியிருக்கிறோம். இது ரெண்டுமே வந்து அக்ரெசிவ் டாக்ஸ் தான், இருந்தாலுமே மிகவும் புத்திசாலியான நாய்கள் என்று சொல்லும் பட்சத்தில் இது வந்து தடை செய்யவில்லை அரசாங்கம், கண்டிப்பாக வரவேற்றிருக்கிறது. ஆகவே நாமளும் வரவேற்போம் இந்த நாயினங்களை.
பெல்ஜியம் மெலினோஸ் மற்றும் இந்த புள்ளிக்குட்டா என்று நம் நாட்டினமான புள்ளிக்குட்டா. அது ப்ரொஃபைலில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு படம். புள்ளிக்குட்டா எப்படி இருக்கு பாருங்கள். அதுபோல் அந்த பெல்ஜியம் மெலினோஸ் எப்படி இருக்குன்றதை பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா அது ரெண்டுமே அந்த ஒரு அழகும் ஒற்றுமையும் எல்லாமே ஒன்று சிறப்பாக இருக்கிறது. அது இன்றளவுமே வந்து அருமையான ஒரு இந்த ஒரு ஒரு நல்ல ஒரு வீடியோவை அனைத்து நண்பர்களுமே ஷேர் செய்து, ஒரு சின்ன வீடியோ தான், அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களுமே இதை பற்றி தான் இருக்கும். மூணாவது பாகமாக வெளிவரும். அதில் பார்த்தீங்கன்னா நம் நாட்டு இனங்களான சிப்பிப்பாறை, மண்டை நாய்கள் மற்றும் கன்னி இன நாய்கள், kombai நாய்கள் அனைத்துமே கலந்து நாம் வந்து கலவையாக தருவோம். காத்திருங்கள் நண்பர்களே. மற்றும் ஒரு முறை உங்களை சந்திப்பதிலே நானும் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.